வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது ஜாதகத்தில் பலன் சொல்வதில் ராசி லக்னம் எதற்கு பயன்படுத்தலாம், அம்ச லக்னம் எதற்கு பயன்படுத்தலாம், அதே மாதிரி லக்ன புள்ளி பாவமுனை தொடர்பில் இருக்கக்கூடிய அந்த லக்ன புள்ளியை பயன்படுத்தி எப்படி பலன் சொல்லலாம், இந்த மூன்றையுமே எந்தெந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு எந்த மாதிரியான எந்த வருடத்தில் இருக்கக்கூடிய ஜாதகம் அது, அந்த ஜாதகம் எப்படி, அந்த ஜாதகம் சரியாக இருக்குமா, இதில் எந்த முறையை பயன்படுத்தினா அந்த வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு நம்மளால் பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிறத பற்றி இன்றைய பதிவில் பார்க்கலாம். இப்போது ராசி லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பொதுவாக ராசி அப்படிங்கிறது சந்திரன் பிறக்கும்போது ஒரு இடத்துல இருப்பதை நம்ம ராசி அப்படின்னு சொல்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேசத்தில் அஸ்வினி, பரணி, கார்த்திகைங்கிற நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க ஒரு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா அவங்க மேச ராசி அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் லக்னம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. அந்த ஒரு ராசியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா 12 லக்னங்களும் வரும். அது அவங்க பிறக்கிற நேரத்துக்கு 24 மணி நேரத்தில் 2 2 மணி நேரமாக அந்த லக்னம் வந்து உங்களுக்கு நகர்ந்துக்கிட்டே இருக்கும். 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு லக்னமாக மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் நகர்ந்து கொண்டே இருக்கும். அப்போது ராசியில் இருக்கக்கூடிய லக்னங்களை எதற்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ராசி லக்னம் அப்படிங்கிறது அன்றைய காலகட்டத்தில் ஒரு 1950 ஒரு 50 வருடங்களுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஜாதகம் எழுதுகிறப்பெல்லாம் அன்னைக்கு நேரங்களை தோராயமாக குறிப்பிடுவாங்க. சாயந்தரம் நேரமாக இருக்குது, அவர் எப்போ பிறந்திருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப ஜாதகர் எந்த நேரம் பிறந்தார் அப்படின்னம்னா ஒரு 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி தோராயமான நேரத்தை அவங்க சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஜாதகத்தை வந்து நம்ம அந்த தோராயமான நேரங்களை எடுத்து இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய துல்லியமான கணித வசதிக்கேற்ற சாஃப்ட்வேரில் வச்சு நம்ம பலன் சொன்னோம்னா அந்த இடத்துல சரியாக வராது. அவங்களுக்கு அந்த ராசியில் இருக்கக்கூடிய லக்னங்களை வைத்தும் அதில் இருக்கக்கூடிய கிரக அடைவுகளை வைத்தும் எடுத்து பலன் சொல்கிறப்ப ஓரளவுக்கு அவங்களுக்கு நம்மளால் துல்லியமாக பலன் சொல்ல முடியும். இதுவே அம்சத்தில் இருக்கக்கூடிய லக்னங்களை எப்போ பயன்படுத்தலாம் அப்படிங்கிறப்ப ஒரு 70க்கு மேலே இருக்கக்கூடிய ஜாதகங்கள் எல்லாம் 70லேருந்து ஒரு 85 இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருந்த ஜாதகத்தில் ஓரளவுக்கு அன்றைய காலகட்டங்களில் வந்து நேரங்களை வந்து சரியாக பார்த்தாங்க. அப்போ வந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படிங்கிறப்பவே அவங்க எத்தனை மணிக்கு பிறக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு துல்லியப்படுத்தி எடுத்தாங்க அந்த காலகட்டத்தில். அப்போது அந்த அம்சத்தில் கூடிய லக்கணங்களை பயன்படுத்தி பலன் சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன சொல்லக்கூடிய ஜாதகங்களுக்கு நம்ம அம்சத்தில் கூடிய லக்கணங்களை எடுத்து அங்கே இருக்கக்கூடிய கிரக அடைவுகளை வைத்து நம்ம பலன் சொன்னோம்னா அது அந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு அது நடைமுறையில் சரியாக வரும். சரி, அதுக்கடுத்தது லக்ன புள்ளி பாவமை தொடர்புகளில் நாம் பயன்படுத்தி லக்ன புள்ளியை வச்சு எந்தெந்த ஜாதகங்களுக்கு பலன் சொல்லலாம் அப்படின்னு பார்க்குறப்ப 90க்கு மேலே இருக்கக்கூடிய ஜாதகங்கள் இன்றைய வரைக்கும், ஏன்னா இப்போல்லாம் வந்து எல்லாருமே கையில் கடிகாரம் கட்டியிருந்தாங்க, மருத்துவமனையிலும் கடிகார வசதி இருந்தது. அதனால இந்த காலகட்டத்தில் இருக்கும்போது துல்லியமாகவே அவங்க நேரத்தை சொல்லுவாங்க. ஒரு 5 நிமிடம் முன்ன பின்ன இருக்குது. அதைய நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய நவீனமான சாஃப்ட்வேரில் வச்சு அந்த நேரத்தை வந்து துல்லிதப்படுத்திடலாம். அப்போ 90க்கு மேலே இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாவ முனையை பயன்படுத்தி பலன்கள் எடுக்கிறப்ப அது துல்லிதமாக வரும். இந்த 3 விஷயங்களில் முதல் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ராசி லக்னம் அப்படிங்கிறது 2 மணி நேரம் ஒரு தோராயமாக சொல்லக்கூடியவங்களுக்கு இதை பயன்படுத்தி நம்ம பலன்கள் சொல்லலாம். இதுவே அம்ச லக்னம் அப்படிங்கிறது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரத்துக்குள்ளே இருக்கவங்களுக்கு ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு நேரம் சரியாக தெரியலைங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு இந்த அம்ச லக்கணத்தை எடுத்து நம்ம பலன்கள் சொல்லலாம். அதுக்கடுத்தது லக்ன புள்ளி அப்படிங்கிறது பாவமுனை தொடர்பை பயன்படுத்தி சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா 5 நிமிடத்துக்குள்ளேயே பிறக்கக்கூடியதை நம்ம லக்ன புள்ளியை வச்சு சரியான நேரத்தை தேர்வு செய்து அவங்களுக்கு பலன் சொல்லலாம். அப்போ பலன் சொல்லும் முறைகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறைகளில் நமக்கு வரக்கூடிய ஜாதகங்கள் எந்த வருடத்தில் பிறந்திருக்கிறாங்க, அவங்களுடைய நேரங்கள் வந்து எவ்வளவு நேரம் அவங்க எந்த டயத்தை துல்லியமாக கொடுக்குறாங்க, எவ்வளோ நேரம் முன்ன பின்ன இருக்குது அப்படிங்கிறத பயன்படுத்தி அந்த ஜாதகங்களை பதிவு செஞ்சதுக்கப்புறம் தான் நம்மளால் இதில் எந்த முறையை பயன்படுத்தி பலன் சொல்கிறதுங்கிறதே நம்ம சரியாக எடுக்க முடியும். அப்புறம் ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதேமாதிரி ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் என்ற பாதங்கள், இதையை வச்சே நம்ம பலன்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போது அம்சங்கிற முறைக்கு யாருமே போகிறதில்லை. இப்போ எல்லாருமே பலன்கள் சொல்கிறப்ப ராசியை விட்டு இத்தனை பகுப்பு முறைகள் இருந்தாலுமே ராசியை தாண்டி யாருமே போகிறதில்லை, அம்சத்தை எடுக்கிறதில்லை. அதே மாதிரி இன்றைய இருக்கக்கூடிய நல்ல கணிதங்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர்களை பயன்படுத்தி பலன் சொல்கிறதில்ல. எல்லாமே அந்த ராசியை பயன்படுத்தியே, ராசியை மையமாக வைத்து, ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களை மையமாக வைத்து கிரக சேர்க்கைகள், கிரக பார்வைகள், ஆட்சி, உச்சம், நீசம், நட்பு, சமம், பார்வை, இது அனைத்தையுமே இந்த இடத்தையே பயன்படுத்துகிறாங்க. அப்படி இருந்ததுன்னா அம்சம் அப்படிங்கிறதெல்லாம் பகுத்தெடுத்திருக்க முடியாது. அம்சங்கிறது கிரகம் வந்து ராசியில் இருக்கிறத விட அம்சத்தில் எப்படி துல்லிதமாக இருந்தது, நவாம்சத்திலே கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தி பகுத்து அதை துல்லிதப்படுத்துறதுக்காக இந்த கணித முறைகள், இந்த அம்சம் நவாம்சமெல்லாம் வந்ததே தவிர இவங்களாம் வந்து இதை எதையுமே பயன்படுத்தாமல் ராசியில் இருக்கக்கூடியதை வச்சே பயன்படுத்துகிறாங்க. அப்போது ராசி அடுத்து அம்சம், அம்சத்துக்கு அடுத்து பாவமுனை, இந்த முறைகளில் போனோம்னா நம்ம ஒரு வாடிக்கையாளருக்கு ஜாதக பலன் சொல்வதில் துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.